வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்னு இருபத்தி ஏழு.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள்.
படி சத்தமா.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை.
ம் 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 ம்.
ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள்.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. எதில் பிரவேசிப்பதில்லை? பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லையா? அப்ப எங்க பிரவேசிக்கிறதெல்லாம் அக்னி கந்தர கடலிலே தள்ளப்படும் சொல்லப்பட்டது. ஜீவ புஸ்தகத்தில் வெளிப்படுத்தல் இருபது பதினஞ்சுல ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ, இங்க கவனிங்க, ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் தான் இந்த மாதிரி இருப்பானா. எப்படியே தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். மாத்திரம், நீர் மாத்திரம் போதும் அப்படின்ற மாதிரி ஆட்டுக்குட்டியானவரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். அல்லேலூயா. அதனால அதுக்கு மேல இந்த இருபத்தி ஓராம் அதிகாரம் ஃபுல்லா வாசிங்க, நமக்கு டைம் இல்லை. அப்போ தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. அப்போ இதெல்லாம் எதுல போய் பிரவேசிக்கும்? பாதாள ராஜ்யத்தில். தீட்டுள்ளது, அருவருப்பு, பொய் நடப்பிக்கிறது. இயேசு சொன்னார், மனுஷ மனுஷனுடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிறதே தீட்டுப்படுத்தும். எடுங்க மார்க்கு ஏழாம் அதிகாரம் பன்னெண்டாவது, மார்க் ஏழு. தீட்டுள்ளதுன்னா என்னன்னு சொல்றார் பாரு, இயேசுவே சொல்றார். மார்க்கு ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து ஏழு இருபது.
மனுஷருக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். மனுஷருக்குள்ளிருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில், மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். மார்க் ஏழு இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல சொல்றாரு. இங்க வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஏழுல தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதும் ஆகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. இங்க மேல பாத்தீங்கன்னாக்கா இந்த வெளிப்படுத்தல் இருபத்தி ஒண்ணுல பரலோகராஜ் எப்படிப்பட்டன்னு போட்டுருக்காரு. ம் அந்த நகரம் சதுரமாயிருந்தது, அதன் அகலமும் நீளமும் சமமாயிருந்தது அப்படின்னு போட்டு வஜ்ரக்கல், கோமேதகம், படிக பச்சை, புஷ்பராகம், பன்னிரெண்டு வாசல்களும் பன்னிரெண்டு முத்துக்களாயிருந்தது. ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு முத்தாயிருந்தது. நகரத்தின் வீதி தெளிவுள்ள பளிங்கு கொப்பான சுத்த பொன்னாயிருந்தது. அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே அதற்கு ஆலயம். நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசித்தது. ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் அதன் வெளிச்சத்திலே நடப்பார்கள். பூமி ராஜாக்கள் தங்கள் மகிமையையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். அங்கே ராக்காலமும் இல்லாதபடியால் அதன் வாசல்கள் பகலில் அடைக்கப்படுவதே இல்லை. உலகத்தாருடைய உலகத்தாருடைய மகிமையையும் கனத்தையும் அதற்குள்ளே கொண்டு வருவார்கள். தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவரின் ஆட்டுக்குட்டியார் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்ட, அண்டர்லைன் the word, ஆட்டுக்குட்டியார் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களாகிய மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். அப்போ வெளிப்படுத்தல் இருபது பதினஞ்சுல ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனா காணப்படாதவன் எவனோ அவன் தான் தீட்டுள்ளவன், அருவருப்பானவன், பொய்யையும் நடப்பிக்கிறவன். அவன் அக்னியும் கடலில் அக்னி கடலிலே தள்ளப்படுவான். அதனால ஆதாமின் சிந்தை மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம், நெற்றில் எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். அப்ப கிறிஸ்துவுக்குள் ஆட்டுக்குட்டியானவனா கிறிஸ்து ஆட்டுக்குட்டியானவர், பழுதற்ற ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் நீதிமான்களாக்கப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். அதனால கிறிஸ்துக்குள்ள வாங்க, கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்க. அல்லேலூயா.
பெரிய கம்பசோத்துல தீட்டுள்ளது அருவருப்பையும் பொல்லாப்பையும் நடப்பிக்கிறது. ஆதாம் ஏவாள் பிசாசு தீட்டுள்ளவன், பிசாசு வார்த்தை கேட்டு நன்மை தீமை கனியை சாப்பிட்டதுமே எல்லா தீட்டு வந்துச்சு. இதயத்துல பயம், கவலை, வெறுப்பு, வன்கண்ணு, தூசணம், பொறாமை, எரிச்சல், விபச்சாரம், வேசித்தனம், கொலை எல்லாமே வந்துச்சு பாரு. தீட்டு உள்ளதாகி போச்சு. இப்ப இந்த தீட்டை தீட்டை நீக்கும்படி இயேசு ரத்தத்தை சென்றாரு ஆட்டுக்குட்டியார் சிலுவையில. இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி அது ஏத்துக்கணுமா இல்லையா? உடம்பெல்லாம் சேராகுது, சகதியாகுது. கடையில் சோப்பாக வச்சுக்கிறான், எல்லா துணி சோப்பு, விதவிதமான சோப்பெல்லாம் வச்சுக்கிறான். வந்து கழுவி சுத்தம் பண்ணிக்கோன்னா எனக்கு வானே வேணாம் சோப்பு, நான் அழுக்காவே இருக்கிறேன்னாக்கா எது போய் சிம்மாசனத்தை உட்கார வைப்பாங்களா? எது போய் குப்பையில் தான் உட்கார வைப்பாங்க. சிம்மாசனத்தில் பரலோகத்தில் போய் தேவன் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்குனாக்கா அந்த சோப்பு போட்டு துணியெல்லாம் கழிச்சு உடம்பெல்லாம் குளிச்சு நல்லா சென்ட்டு போட்டு நல்லா சுத்தம் பண்ணினாக்கா நல்லா கோட்டு சூட்டு போட்டு போய் சிம்மாசனத்தை உட்கார வைப்பாங்க. நான் அழுக்காவே இருப்பேன், சகதியாகவே இருப்பேன், எங்கே பார்த்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் சகதி, பிள்ளை ஓடி ஆடி ஒரே சேறு சகதி அப்படியே வீட்டில் உட்கார வைப்பாங்க. தாய் உடனே போய் குளிப்பாட்டி சோப்பு போட்டு குளிப்பாட்டி செட்டு போட்டு நல்லா நல்லா இது பண்ணி நல்லா புது ட்ரெஸ் போட்டு அப்புறமா உட்கார வச்சு காரில் கூட்டு போகிறாங்க. அதே தான் சேம் ஆவிக்குரிய பௌதிக விதியை தான். என் தாய் என்னை பாவத்தில், நான் துர்குணத்தில் உருவானேன், எல்லோரும் பாவம் செய்து இலவசமாக கிறிஸ்து இயேசுல மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. அதை தான் சொல்றாருங்க. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொல்லாப்பையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்களாகிய மாத்திரமே அதில் பிரவேசிப்பார்கள். அதனால தான் நம்ம டீச்சிங் சோவியே ஜீவன், நானே வழியும் சத்தியமோ. அப்போ இந்த வசனம் இங்கிலீஷ்ல வாசி முடிச்சிடுவோம். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு இருபத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு என்ன போட்டுக்குது பார்ப்போம். But there shall by no means enter in anything that defiles or curses and abominations, abundance or a lie, but only those who are written in the Lamb's book of life. The last word, book of life என்னது? ஜீவ புஸ்தகம், book of life. கையை தட்டு, அல்லேலூயா. லேம்ப்ஸ், ஆட்டுக்குட்டியானவரின் புக் ஆஃப் லைஃப். கையை தட்டு.
புக் ஆஃப் லைஃப்ல எழுதிருக்கணும் உன் பேரு. புக் ஆஃப் லைஃப் வேணான்னாக்கா சொல்லு, யாராவது சொல்லு. புக் ஆஃப் லைஃபே உனக்கு வேணாம். அதான்டா ஜீவ புஸ்தகத்துல எழுதினா எந்த புஸ்தகத்துல எழுதுவாங்க? Book of book of life தான்டா ஜீவ புஸ்தகத்துல. அந்த அந்த புஸ்தகத்துல என் பேர் வேணான்னு சொன்னா எந்த புஸ்தகத்துல எழுதுவாரு? அதுக்கு என்ன புக் ஆஃப் மைண்ட் ஒர்க் பண்ணலடா அவளை. புக் ஆஃப் டெத் கைதடா. புக் ஆஃப் டெத்தில் எழுதிட்டா ஏவாளு நம்மளெல்லாம். புக் ஆஃப் டெத்து மரண புஸ்தகத்துல பேர் எழுதிக்குது. அதனால தான் அருவருப்பு, தீட்டானது, கவலை, பயம், வெறுப்பு இதெல்லாம் தேவைப்பட அருவருப்பு. அதனால தான் வருத்தப்பட்டு பாரு, எல்லாம் எங்கிட்ட வாங்க. ஜீவ ரத்தம் கழுவப்பட்டு அன்பு, சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், மகிமை, காட் ராயல் திங்கிங், ராயல் தாட்ஸ்ன்னு சொல்றாங்க பாரு. ஏசுனா ராயல் தாட்ஸ். காட் தேவரகவன் சபைக்குள் ஆசுதி, பகைக்குள் நன்மை செய். பிசாசு அப்படியே devil thoughts, ugly unclean mind, அவிசுவாசம், அவநம்பிக்கை, சந்தேகம் இருதயத்திலிருந்து புறப்படுகிறது. என்ன பட்ச மார்க்ல இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரங்கள், பேச மண்கண்டு, தோசனம், மத்திகேடு, எல்லாம் கெட்ட கெட்ட எண்ணங்கள். அதான் தீட்டுள்ளது. அது அப்படியே போய் பரலோகத்தை யாராவது வைப்பாங்களா? பரலோக பரிசுத்த ஸ்தலம். அதனால தான் இயேசு பிதாவாகிய இயேசு இந்த உலகத்தில் ரத்த இயேசு ரத்த சகல பாவத்தை நீங்க சுத்திகரித்து காட்ஸ் ராயல் தாட்ஸ், கிறிஸ்துவின் சிந்தை, கிறிஸ்துவின் சிந்தையோ ஜீவனம், ஆதாமின் சிந்தை மரணம். அதான் book of death. Book of life இயேசு ஜோயே ஜீவன், நானே வழியும் சத்தியமோ. அதான் இங்க சொல்றாரு, ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார். எதில் பிரவேசி? பரலோக ராஜ்யத்தில், இந்த பூமியிலும் பிரவேசிப்பார்கள். அதனால கிறிஸ்து அகாப்பே அன்பு, காட் கைண்ட் ஆஃப் லைஃப், ஜீவ மார்க்கம், நன்மை தீமை அறியத்தக்க உலகம் ஃபுல்லா இருக்காங்க. அவங்களும் தீட்டுப்படுத்தி, குடும்பத்தையும் தீட்டு, சமுதாயத்தையும் தீட்டுப்படுத்தி, பிசாசுக்கு இடம் கொடுத்து, பிசாசு உள்ள வந்து பிசாசோட குடியும் குத்திரமா அந்த கட்சியில் பிசாசு கிட்டே பாதாள அக்கினி கல்ல போயிடுவாங்க. அதான் சொல்றாரு இந்த வெளிப்படுத்தல் இருபது பதினைந்து, ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ, அதான் புக் ஆஃப் டெத்தில் எழுதப்பட்டவன். இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானசாமி திருவது புக் ஆஃப் லைஃப்ல ஜீவ புஸ்தகம் எழுதப்பட்டவன், ஆட்டுக்குட்டியா ஜீவ புஸ்தகம் எழுதப்பட்டவர் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். ஜெபமில்லமா? அதனால புக் ஆஃப் லைஃப்ல வாங்க. மலையை நோண்டி எழுப்பிருக்கிறது இல்லை. ஏவாள் புக் ஆஃப் லைஃப்ல இருந்தா, ஜீவ புஸ்தகம், ஜீவ சுவாச ஜீவாத்மாவாகி ஜீவ வச்சு கண்ணிலே இருந்தா. தோட்டத்தினால நன்மத்தை மரியத்தக்க கனி புஷி சாகவே சாவாய். புக் ஆஃப் டெத்தில் எழுதிடுவான் பிசாசு, போவாத அந்த பக்கம் ஏவாளே, அந்த ஏரியா பக்கமே போவாதே, பிசாசுகிட்ட பழக்கூடாதே, நன்மை தீமை கனியை சாப்பிடாத.
அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காத, அருவருப்பாக்கிடுவான், பொல்லாப்ப நடப்பிப்பான், கண்களிச்சா மா ஜீவனத்திற்பார், சுயநீதி அநீதி. பூமியிலும் பாதாளம் தான், மரித்த பிறகும் பாதாளம் தான். அதனால தான் இயேசு மத்தேயு மார்க்கு லூக்கா எங்கும் எங்கே பார்த்தாலும் பாதாளம், வியாதி, வறுமை, தரித்திரம், அசுத்தாவி, பொல்லாத மனிதர்கள், ஆபத்து, விபத்து, நாசமும், திருடன் திருடவும் கொள்ள வழிக்கு வருகிறான் என்று நானும் அவைகளுக்கு ஜீவனுடைய பரிபூர்ண ஜீவ பணம் வந்தேன். அதனால் மத்தேயு மார்க்கு உள்ள எங்கும் போறார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜீவ ரத்தத்துக்கு சகலமா நீட்சி ஜீவ சொன்ன ஜீவ ரத்தம் தேவ தனக்கு உலகத்துக்கு ஜீவ புஸ்தகம் தேதி இனி பாவம் செய்யாது நானே திராட்சை செடி நீங்கள் ஒருவனில் வார்த்தை நிலைத்திருந்தால் என்னென்ன கல்லுபர் கோமேதகம் படிக்கப்பட்ட புஷ்பராகம் இதெல்லாம் நம்ம பார்த்ததே இல்லை. மார்வாடிகள்லாம் அதை பச்சானா ரசிக்கப்பட்டுருவாங்க. அப்படிப்பட்ட மகிமையான அந்த பரலோக ராஜ்யத்தில் போய் சேப்பேன்றார். இங்கேயும் பூமியில பரலோக ராஜ்யம் ஆசீர்வாதம் வருந்தார். ஆனால் ஆதாமுக்குள் பிறந்தவர் கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறக்கணும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் எண்ணித்துவார்கள், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கு. அதனால தான் நம்முடைய செய்தி சோவியை ஜீவன் வேதாகம சக்திகள். இந்த செய்தி கேட்கிற நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள். கோடா கோடி ரூபா கோடி ரூபா காணி குத்தால் ஈடு இடாது. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தைய ஜீவனம். எல்லோரும் பாவம் செய்து அம்மா அப்பா தம்பி தங்கச்சி எல்லாம் தீட்டுள்ள அருவருப்பும் பொய்யும் நடப்பிக்கிறதுனால பிசாசு திருடுறான், கொல்றான், அழிக்கிறான். நானும் அவைகளுக்கு ஜீவனுடைய பரிபூரண மத்தியமான நல்ல மேக ஆடுகளுக்காக ஜீவனே லேகிகள் பிசாசு திமிர்வாதங்கள் எல்லாருக்கும் ஜீவ சரி தேவத்துக்கு ஆதாம் அசுத்தாய் பசுத்தாய் இறக்கி கிறிஸ்துவின் மைண்டு கொடுக்கிறாரு. போய் கிறிஸ்துக்குள்ளே நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவனில் வார்த்தை மிகுந்த கனிகள் கொடுப்பான். அகாப்பி அன்பு, தேவ சமாதானம், தேவ நீதி, தேவ இரக்கம், தேவ ஐஸ்வர்யம், மகிமை, கனம், புகழ்ச்சி, வெற்றி, ஜெயம். எங்கேயோ பிரசங்கம் ஓடுது பின்னாடி. ஜெபம். பரிசுத்த பிதாவே, அருமையான காலை வேளையில பிதாவே சோத்திரம். எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய கிருபையிலாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. சோத்திரம். சபிக்கல் ஆஸ்வதிகள், பகைக்குள் நன்மை செய்யுங்கள், சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்கள் துன்பப்படுத்துகிற நீதிக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்படுகிறவனே அதில் பிரவேசிப்பான். இந்த பூலோகத்தில் பரலோக ராஜ்யம், சமாதானம், சந்தோஷம், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், மகிமை, கனம், புகழ்ச்சி, கீர்த்தி, வெற்றி, ஜெயம். ஆபிரகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்ட ஆட்டுக்குட்டியை தேவன் தனக்கு உலகத்தை ஆபிரகாம் சகல அந்த பைதட்ட உலகத்தில் பார்த்து தேவாட்டுக்குட்டி, ஜீவாட்டுக்குட்டி ஆதாமுக்குள் இருக்கிற மரிப்பார், கிறிஸ்துக்குள்ளே உயிர்ப்பு உயிர்த்தெழுந்து ஜீவனை பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் இந்த சத்தியத்துக்கு கேட்கிற ஒரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறதா. சோதரர் இயேசு எங்கும் சுற்றி தந்தார். விசுவாசின் பலம் அகப்படும் யாவரும் தன் ஜீவ சர ஜீவனத்தை நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுத்து ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதி பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை பூலோகத்தை பரலோகத்தை கொண்டு போய் சேர்க்கிறார். ஆண்டவரே, இந்த சத்தியத்துக்கு ஒரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறதா. கர்த்தர் மாபெரும் ஏப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யும். பயப்படாத, கலங்காத, திகையாத. இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவத்திலேயும் சுத்திகரிக்கிறோம். அந்த இயேசு ரத்தத்தை பானம் பண்ண இயேசு சரீரத்தை பூசிக்கணும். தேவன் தனக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்கணும். அசுத்தாய் துரத்தி பசுத்தாய் இறக்கி நீங்க ஜீவுள்ள தேவனுடைய ஆலயமாய் மாறும்போது பரலோக ராஜ்யத்தினால் பூமியில் பரலோகத்துக்கு கொடுப்பார்னு சொல்லப்பட்டிருக்கிறதா. இந்த சத்தியத்துக்கு ஒரு ஆஸ்வதிப்பீராக. மாபெரிய ஏப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபிலும் இருக்கிறோம். எங்கள் ஜீவுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டுகையும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, A L C Vellore search பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர், குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை பண்ண ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஏராளமான செய்திகள் கொடுத்துருக்கிறேன். இந்த செய்தியை கேளுங்க. இன்னொரு சேனல் FGCI VELLORE ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல் சப்ஸ்கிரைப் கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ணி என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மகாபெரிய ஏப்ரலை கொண்டு வருவார். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் ஆசை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேலூர் பகுதியில் கொடுக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ஏராளம் செய்திகள் கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய காரியம் செய்வார்.